They Famous நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி பார்க்க போகிற திரைப்பட திரைப்பட விமர்சனம் ஹிட் லிஸ்ட். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா விக்ரமன் சன் விஜய் கணேசன் நடிச்சிருக்காப்புல. அதில் வந்து சரத்குமார் வந்து ஒரு போலீஸ் அதிகாரி நடிச்சிருக்காப்புல. இந்த படம் எப்படின்னா, ஒரு அவங்க அப்பாவுக்கும் பக்கத்து வீட்டுக்காரருக்கு நடந்த கொடுமையை பயன் அதை மையமாக வச்சு படம் எடுத்து எடுத்திருக்காங்க. இது மெயினாக அந்த கொரோனா காலத்தில் என்ன நடந்தது அப்படிங்கிறது அந்த கதையை. ஃபஸ்ட் எடுத்தோன்னே விஜய் கணேசன் இருப்பாப்புல. அவர் வந்து சாதாரண ஒரு பக்திமானாக இருப்பாப்புல. ஒரு ஐடி கம்பெனி வேலை செஞ்சுட்டு இருப்பாப்புல. ஒரு கோயிலுக்கு போகிறதுக்கும் கம்ம கோயிலுக்கும் ஒரு பக்திமானாக இருப்பாப்புல. அப்படி ஒரு கொண்டு வந்து திடீர்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு ஃபோன் தான், உங்கள் அப்பா உங்கள் உங்கள் அம்மாவையும் உங்கள் தங்கச்சியை கடத்திட்டாங்க அப்படின்னு ஃபோன் வரும். அப்போ வந்து பாராட்டு விழாவில் பே இவர் ஒரு பேசியிருப்பா. அப்போ வந்து சரத்குமார் வந்திருப்பாப்புல. அப்புறம் அவங்க கிளம்பில இவருக்கு ஃபோன் வருது மாதிரி அவங்க கடத்தினால ஒரு போய் கடை கடத்திட்டாங்க காப்பாற்றுங்கன்னு சொல்லி பதறுவார். அந்த அளவுக்கு வந்து சாதுவான மாதிரி அந்த அவர் கேரக்டர் காமிச்சிருப்பாங்க. அது அதை மையப்படுத்தி நிறையா போக இந்த மாதிரி வந்து நீ உங்கள் அப்பா அவங்க அதாவது உங்கள் அம்மாவையும் தங்கச்சியை காப்பாற்றணுன்னா நான் சொல்கிறத செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபோன் காலில் மிரட்டுவாங்க. இந்த இருக்கிற ஹைடெக் இதெல்லாம் வச்சு பயன்படுத்தி போலீஸ் கண்டுபிடிக்காத மாதிரி மிரட்டுவாங்க. அந்த படம் போயிட்டுருக்கு. கடைசியில் அவங்க தங்கச்சியை காப்பாற்றுறதுக்காக அந்த ஒருத்தனை கொலை கொண்டு வாப்பில. ஏன் அப்படிங்கிற பாக்கையில் பார்த்தீங்கன்னா அந்த கேட்கல கடைசியில் அந்த கொலைக்கார சொல்ல வந்து இவங்க பேர் வந்து தப்பு செஞ்சுருக்காங்க அப்படிங்கிற கொண்டு இதெல்லாம் ஏன் காரணம் அப்படின்னா, இது வந்து இவரே விஜய் விஜய் கனிஷ்கா வந்து ஒரு செட்டப் பண்ணி உங்கள் அப்பா வந்து கொரோனா காலத்தில் ஏன் இறந்து இறந்ததுக்கு யார் காரணம், இந்த டாக்டருங்க அந்த இருக்கிற ரபடிகள்லாம் பார்த்தீங்கன்னா சிலிண்டர் கிடைக்காம அந்த சிலிண்டர் வந்து பிளாக் மார்க்கெட்டில் விற்று பணம் சம்பாதிச்சாங்க அப்படிங்கிற இடத்துல கதை கொண்டு இருக்காங்க. மெயினாக வந்து அந்த கொரோனா காலத்தில் சாதாரண ஏழைகள் வந்து அவங்களுக்கு கிடைக்கல, அந்த ஆக்சஸ் ஆகி இந்த சிலிண்டர்லாம் கிடைக்கல, அது வந்து பெரிய பணக்காரர்களுக்கும் ரவுடிகளுக்கும் கட்சி கட்சிக்காரர்களுக்கு தான் போச்சு அப்படிங்கிற மாதிரியா கதையை கொண்டே இருக்காங்க. இந்த கதையில் எப்படி போயில் பார்த்தீங்கன்னா ஒரு விஜய் கணேஷ்காவோட அப்பா வந்து அப்பாவாக நடிச்சிருக்கிறது வந்து சமுத்திரக்கனி. இந்த சமுத்திரக்கனி கொரோனா காலத்தில் ஹாஸ்பிட்டலில் படுத்திருப்பாப்புல. அந்த ஹாஸ்பிட்டலில் ஒரு டாக்டர் இருப்பாங்க. அந்த டாக்டர் வந்து விஜய் கணேஷ்காவோட அப்பார்ட்மெண்ட் நே நேர் ஆப்போசிட் அப்பார்ட்மெண்ட் இருப்பாங்க. அதனால் சமுத்திரக்கனி அப்பா அப்பான்னு நல்லா பழகிட்டு இருப்பாப்புல. அப்போ டாக்டர் கீழே கொ கொரோனா கல அந்த கட்டத்தில் வந்து சிலிண்டர் வந்து பற்றாக்குறை இருக்குது. ஒரு இரநூறு சிலிண்டர் வரும். பார்த்தா கொஞ்ச நேரத்தில் அந்த சிலிண்டர் காண எல்லாம் இருக்காது. அந்த டைமில் இவருக்கு சமுத்திரக்கனிக்கு ஆக்சிடென்ட் ஏறிட்டு இருக்கு. அப்போ ஒரு லேடி வந்து மாசமாக இருப்பாங்க. அவங்களுக்கு சிலிண்டர் கொடுக்கல, அந்த வாயு கொடுக்கல அப்படின்னா அவங்க இறந்துருவாங்க அப்படின்னு கண்டிஷன் போய் அந்த டாக்டர் வந்து உள்ள அந்த ஐசியூ எல்லாம் போய் கேட்பாங்க. ஒவ்வொருத்தர் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் எடுத்தாலும் தாங்கும், அந்த அளவுக்கு வந்து அந்த வாயுனுடைய அந்த இது லெவல் வந்து எச்சா இருக்குது அப்படின்னு யாரும் கொடுக்க மாட்டாங்க. இதே சமுத்திரக்கு நான் கொடுக்கணும், நான் சமுத்திரக்கு வந்து அந்த வாயு லெவல் வந்து பத்தாது, அதாவது எடுத்தாலும் பத்து நிமிஷத்தில் இறந்துருவார். அப்படி இருக்கு நான் தரேன் அப்படின்னு முன்னுக்கு வருவாப்புல. அப்போ அந்த டாக்டர் சொல்லுவாங்க, இல்லை உங்களுக்கு வேண்டாம், நீங்கள் எடுத்து இறந்துருவீங்க, இதில் வேறு யாரும் கொடுக்கணும். அப்போ இவர் கம்பல் பண்ணி கொடுத்துருவாரு. அந்த டாக்டர் நான் பத்து நிமிஷம் சிலிண்டர் வந்து போவாங்க. போயிட்டு அந்த சிலிண்டர்லாம் கடத்தல வீடியோ எடுத்து வச்சு அந்த டாக்டரை மிரட்டி அந்த சிலிண்டரை வர வச்சிருவாங்க. வர வைக்கையில் பார்த்தீங்கன்னா வந்து சிலிண்டர் வரையிலுமே சமுத்திரக்கு இறந்துருவாப்புல. அப்போ இந்த பொண்ணு வந்து மிரட்டுவாங்க அந்த டாக்டரு. அதை பயன்படுத்தி ரெவடி வச்சு அந்த டாக்டர் வந்து அந்த டாக்டரை அடித்து கொண்டுருவாப்புல. அப்போ கொரோனா காலத்தில் சிலிண்டர் கிடைக்கும், அவங்க அப்பா இருந்தாப்புல சிலிண்டர் வாங்கி கொடுக்க போராடிய எதுக்கால விட்டு ஒரு ஸ்ரீ நண்பு அதாவது இறந்தாங்க அப்படிங்கிற விஷயத்தை வச்சு அவங்க பழி வாங்கினவருக்காக விஜய் கனிஷ்கா, சரண்யா, தங்கச்சியாக நடித்த ஒரு பொண்ணு, அவங்கெல்லாம் வந்து இவங்களுக்கு ஒரு பிளான் பண்ணி இந்த கொலைகள் வந்து நடத்துகிற மாதிரி படத்தை கொண்டு இருக்காங்க. இந்த படம் வந்து நல்லா நல்லாவே விஜய் கனிஷ்கா புது படமாக நல்லா நடிச்சிருக்காப்புல. ஒரு புது நடிகர்னே சொல்ல முடியாது, ஏன்னா பெரிய டைரக்டரோட மகன் இல்லை. ஆனால் படம் வந்து நல்லா நல்லா வந்திருக்குது. ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம அப்பாவே இருந்த விஜய் கனிஷ்கா தான் வந்து இந்த கொலையெல்லாம் பண்ணுறாங்கிற விஷயத்தை வந்து தெளிவாக அருமை நீட்டாக எடுத்திருக்காங்க. ஹிட்லிஸ்ட் இந்த படம் படம் சூப்பராக இருக்குது. படம் திரையரங்கு போய் பார்த்துங்க பாருங்கள், அப்போ தான் நல்லாயிருக்கு. சூப்பர், உண்மையாக நல்லா நடிச்சிருக்காப்புல. நீ குடும்பத்தோடு பார்க்க வேண்டிய படம் ஹிட்லிஸ்ட். நன்றி, வணக்கம்.